ஏ என்ன இத்தனை எந்திரிக்குது
கரெக்டாக அடிங்க.
சொல்லு.
ஆ ஆ
மீனா பாம்பா தெரியலையே. ஆ ஃபுல்லாக சரி நீங்க
ஊத்துறா.
என்ன பண்ற?
எனக்கு ரெண்டு மீன் வைக்கிறீங்க.
இன்னைக்கு வந்து நம்ம வில்வாரில் தாங்க மீன் பிடிக்க போகிறோம். இது பல ஊரில் பல விதமாக சொல்லுவாங்க. வில்வாறு, கவட்டா புல்லுன்னு, உண்டிகோல்னு சொல்லுவாங்க. இதை வச்சு இன்னைக்கு மீன் பிடிக்க போகிறோம். பாருங்க, இது நம்ம கம்மா தான். இதில் வந்து விராக்கன்னு மேலாப்பில் தெரியுது. நான் பார்த்தாலும் தெரியும். தெரியுதாடா உனக்கு?
எனக்கு எதுவும் தெரியல.
அவனுக்கு தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி இந்த இடம் ஃபுல்லாக தெரியுதுங்க மீன். அதாவது இந்த உண்டிகோலை வச்சு அடிக்க போகிறோம். பாருங்க, பூலாங்கல் பூலாங்கல் இந்த ரோட்டு ஓரத்தில் கிடக்கிற கல்லெல்லாம் எடுத்து வந்துருக்கோம். அடி கரெக்டாக குறி உழுமான்னு தெரில, அடித்து பார்ப்போம். மீன் மாட்டுமா என்னன்னு தெரில, பார்ப்போங்க. அடிச்சு முதல்ல. அப்பங்களுக்கு கொத்து கூச்சி விழுந்துருச்சுடா. தாண்டி இருக்கீங்க. மீன் அடி விழுந்துச்சானு தெரியல, கல்லில் கூச்சி விழுந்துருச்சாங்க.
அடி விழுந்துச்சா என்ன பண்ணுவீங்க?
ஆ அடி விழுந்தா உள்ள கூச்சிட வேண்டியதான், கூச்சி எடுத்துட வேண்டியதான்.
அடி விழுந்துச்சுன்னா ஸ்டார்ட்.
அத்த செய்யோ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுடா. வண்டி போயிட்டு இருந்தாடா.
கரெக்டாக அடிங்க பார்ப்போம்.
ஏ என்ன இத்தனை எந்திரிக்குது?
கரெக்டாக அடிங்க.
வரட்டேன்டா, என்ன ஓடி போச்சுடா.
நீங்கள் தக்கு புக்குன்னு போனா
டக்கு புக்குன்னு என்ன ஒன்று சொல்கிற? இங்கே எந்திரிக்குதா? அதுவும் மீன் கண்ணு நிறையா தெரியுதுங்க. என்ன இந்த செடி இருக்கிறது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இது இல்லாட்டி அடிச்சு போட்டு நான் டக்குன்னு எடுத்துடலாம்.
ஆ இல்லாட்டி சரியாக கரெக்டாக அடிச்சதாரு
ஆமாம், நான் எவ்வளோ பெரிய ஆள் இருக்கும்.
பார்த்தாலே தெரிகிறது.
ஏ போச்சு, கரெக்டாக போச்சுடா.
அங்கிட்டு போதுங்க. அதெல்லாம் சரியான முட்டைமுங்க. அதெல்லாம் போன போச்சுல்ல.
எங்கிட்டு போகிறது? வரும் வரும் வரும்.
இந்தாங்க,
மெதுவாக போய்க்கல ஒன்றாச்சு. இவ்வளோ வேகத்தில் போனால் எப்படி அடிக்கிறது? உள்ள போயிட்டு
நீங்கள் எப்படியோ போய்கிட்டு பார்த்தா
நிழல்றா உள்ள அது போகுதுடா. என்ன பண்ண சொல்ற?
பார்த்தேன்னு டக்குன்னு அடிக்கணும்.
டக்கு தலை தெரிஞ்சாதானே அடிக்க முடியும். கரெக்டாக தலையில் அடிக்கணுங்க, தட்டி ஓடிடுவாங்க. இங்கே வருதுங்க. உண்டிகோல்னால அடிக்க முடியல.
இங்கே நிற்கிது வாங்க, போயிடாத.
ம் ம் ஃபஸ்ட்டு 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 ஃபஸ்ட்டு
இந்த இந்த கடிச்சு கிளம்புறாருலாம்.
வேகம் பத்தலை.
வேகம் பத்தலை, களி. ஐயோம்மா செருப்பு மாட்டிக்கிறோம்.
அதான் தள்ளி தூக்கி வச்சுருக்காங்கட்டு.
இந்தாடா, ஐயோ வலையை அமுக்கி விட்றா, வலையை அமுக்கி விட்றாங்கடா. இறங்குடா கொஞ்சம் தண்ணிக்கல.
மறுபடி அங்கே கிடக்கு.
சரி மடி அம் இறங்கி கொஞ்சம் அமுக்கி விட்றா.
வரேன் வரேன்.
தூம்புக்குள்ள கிடக்கிற மீனெல்லாம் மறிச்சாச்சு. நம்ம கட்டும் போதே விராமீன் ஒன்று ரெண்டு ஓடிடுச்சுங்க. அதே மட்டும் இந்த இங்கிட்டு பாருங்க, ஆகாய தாமரை, ஆகாய தாமரை வெங்காய தாமரையான்னு தெரியல, நிறைய கிடக்குது. இதில் வந்து மீன் மேயும், மேயறதுக்கு வர்ற மீன் நம்ம வலையில வந்து மாட்டும். இப்போ தூம்புக்குள்ள விராமீன் கிடக்குது. அந்த விராமீனை இப்போ நம்ம உள்ளே போய் கிளைக்க போகிறோங்க. கிளச்சோன்னா இங்கே வந்து மீன் வலையில் அடிக்கும். நீ நல்லா அமுக்குறீ என்கிட்ட.
பார்த்துங்க, காலால் தான் சிலேஸ் அமுக்கிட்டு வந்தேன்.
ஏய் இங்கே இங்கே மோதுங்க அதை ஒன்று.
வலையை அமுக்கி விட்டீங்களா? வலையான் கொட்டச்செடி மேலே கிடக்கு.
இல்லை இல்லை சரி எடு. பக்கத்து மேலே கிடக்குதா?
ஆனில் தான் இருக்குது.
போயிட்டு போயிடுச்சு.
அதுதான் கொட்டச்செடி மேலே கிடக்கு.
கொட்டஞ்சேரி இங்கிட்டு இருக்கா தூரு. இதுக்குள்ள கிடக்குதுங்க மீன். இங்கேருந்து கலக்கணும்னா இங்கிட்டு ஓடிடுவாங்க. போய் அங்கே பாரு. எது வருதா?
ம் ம்
ம்
ஸ்லேப்பி தான் ஒன்று ஒன்று வருது. போதும் சீனியர், போதும் சீனியர், போய் கலக்குங்க கலக்குங்க.
விராமீன் போதா
போதும், ஒன்று போதும், ஒன்று போதும்.
எங்கே போகுது? ஆமாடா.
போங்க போங்க, நீங்கள் கலக்குங்க, போய் நல்லா கலக்குங்க.
சரி வலையில மோதிச்சுன்னு சொல்லு.
ஆ ஆ
மீனை அடிக்கிற அடியில் வந்துட்டு வந்து ஓடுதுங்க. அந்த சைடு மீன் எல்லாம். ஒரு விராமீன் முன்னாடி போயிருக்காங்க. வா வா வா, போயிட்டா திரும்பி கிடாது.
திரும்பலாம் இல்லைங்க.
இந்த மோதிக்கிற மோதிக்கிற வாடா. வாடா முடியுங்கண்ணே. எது அங்கே நீ கேமரா வாட்டம் வாடா. ஐயோ எங்கடா
போயிடுச்சா?
போயிருச்சுடா, போயிருச்சு.
வலை பத்தாத வலை.
பத்தாத இல்லை, கரெக்டாக மூளையில வந்து அடிச்சிருக்கு.
இங்கேருந்து மோதி பார்த்துட்டு அங்கே போயிருக்கு. கிடக்கட்டு வாங்க.
விராமீன் வந்து ஓடிடுச்சுங்க. இந்தாருங்க, அந்த மூளையில வந்து கரெக்டாக அந்த மூளையில வலை கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு, அதில் மோதிட்டு ஓடிடுச்சு. இப்போ வலையை எடுத்துட்டோம். இப்போ மறுவாட்டி இங்கிட்டு கிடக்கிற விராமீனெல்லாம் அந்த உள்ளரிக்க போகும். போனதுக்கப்புறம் மறுவாட்டி மறைச்சோம்னா விராமீனை பிடிச்சி போடலாம். இந்த இந்த இடத்துல குட்டி உண்டு சிலேப்பி சிலேப்பி மாட்டிருக்கு. பொடி சிலேப்பிங்க, சரியான பொடி தான் மாட்டிருக்கு. பொடி வலை தான் விராமீன் வந்து சுற்றிக்கிட்டு கிடக்கும். நமக்கு இந்த மீனை வச்சு விராமீன் சொல்லி போடுவோம். மாட்டு மாடா இருக்குது.
இத்த தண்ணி மீன் திங்கிறவங்களாம் மீன்.
தொகை பொடி சிலேபி கிடக்குடா. இவனை போட்டுருமா சும்மா வலையா மாட்டுமா?
சும்மாவா?
வாடா பிராமின்டா டேய், மெதுவா வாடா.
என்ன கழட்டி கழட்டி வராதுட்டு
உள்ள ஓடிடுச்சுடா. கலட்டி வேலை பார்க்குறியா?
எடுத்துட்டேன்.
இந்தடா மாட்டிடுச்சுடா. முத மீனுங்க பாருங்க, மா மாட்டுக்கடை தலையிலேருந்து எடுத்துருச்சுடா. முத விராக்கண்ணு மாட்டிருச்சுங்க. இதோட பெருசுலாம் தெரியுது. தான் வந்து பதியம் கிடந்திருக்கு. வேற நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. அவ்வளோ தெரியுது. இது மாட்டுக்கு ஒரு முப்பது நாற்பது கிட்ட தெரியுது. நல்லா அமுங்கி இருக்கான்னு பார்த்துக்க, உள்ளே போயிருக்க போகுது. இல்லை பயந்து பிடிக்கிறேன்.
அதுதானே இதுக்கே பயந்தா என்னன்றது.
இல்லை முத மீன் ஐயோ சிலுவாக்கில தான் விட முடியலையே.
சிலுவால கை விட்டுருங்க, நரம்பை தள்ளி விடுங்க, அப்படியே புக்குன்னு வலிக்கிட்டு விடணும்.
அதான் பெரிய மீனாக இருந்தால் கூட சிலுவாக்கில இது வழுக்குன்னு ஓடிடும் டக்குன்னு. சரி பெரிய மீனை கூட பிடிச்சிடலாங்க, அந்த சின்ன மீன் தாங்க.
அவ்வளோதான். வாயை கிழிச்சு விடுங்க, கையை கிழிச்சு விடுங்க, பார்த்துங்க.
ஒரு குதி குச்சின்னா கையில் பிளேட் மாட்ட போட்டுருவாங்க. இந்த இதா வீடியோக்கு மீன் கிடச்சிருச்சுடா. ஆஹாஹா மொதல் மீனுங்க.
வலையை பற்றி வீசிடுங்க, நல்லா தள்ளி வீசிருங்க. அவ்வளோதான்.
ரெண்டாறு ரெண்டாறு வருது. இந்த ஒன்று வருது. வலையை மாற்றி விட்டு இந்த ஏதோ மாட்டிருச்சுங்க மீன். மீனா பாம்பா தெரியலையே. மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு மாட்டிடுச்சுங்க. ரெண்டாவது விராக்கு ரெண்டு பாருங்க வரிசையா மாட்டிருக்கு. சொன்னேன்ல இதுக்குள்ள போயிட்டு வரண்டான்னு. இங்கடா நீ மறிக்கிற.
இதைத்தான் நான் முதல்ல இதைத்தான் முதல்ல கட்டி போட்டு வாங்கன்னு எங்கே கேட்டிய நீ?
ரெண்டு விராக்கண்டு மாட்டிடுச்சு. ஓடாதுல.
ஓட இது ஓட.
போடு போடு அப்படியே போடு. அடுத்து இப்படியே வா வரிசையாக பார்த்து நேராக இதிலே விட்டுருக்கலாமோ? ம் நேராக இதிலே விட்டுருக்கலாமோ?
ம் விட்டுருக்கலாம்.
இப்போ போட்டதுக்கு மறிச்சு கட்டினதுக்கு ரெண்டு விராமீனுங்க. இந்த சைடு மறிச்சு கட்டினதுல ரெண்டு மாட்டிருக்கு. ரெண்டு ஓடிடும் நினச்சிருந்தாலும் உளுந்து ஓடி இருக்கும். நம்ம உண்டிகோல்னால தாங்க அடிக்க முடியல. அடுத்து நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோவில் உண்டிகோலை வச்சு ப்ராப்பராக அடிக்கிறோம். மீனை அடித்து பிடிக்கிறோம். வயிற்றுல முட்டை இருக்குமோ? வயிறு பெருசாக இருக்குது.
சின்ன குஞ்சிங்க அது.
ஏ கொஞ்சம் பயங்கரமாக இருக்குடா மீன்.
ஓ my God, snakehead செத்து போச்சு.
போச்சே.
வாங்கடா வேமா.
வறுத்த மீனா
நான் மாப்பிள்ள சமைச்சிருவோமா?
நான் தான் நிறைய விறகு வைக்கிறேன், எனக்கு தான் நிறைய தரணும்.
என்ன தரணும் உனக்கு? நிறையா மீனா? ஆ, ஃபுல்லாத்தையும் கொடுத்துருவோம் உனக்கு.
அப்ப எங்களுக்கு
நம்ம உண்டியோலில் பிடிச்ச மீனை வறுக்க போகிறோங்க. உண்டியோலால் அடித்தோம் மாட்டில், நம்ம வலையை போட்டு தான் மீனை பிடிச்சோம். யாருங்க விராக்கண்ணை பிடிச்சி நல்லா சீர் பண்ணி உப்பு மிளகா பொடிலாம் போட்டு கொண்டாந்துருக்கோம். இது நம்ம குட்டி பசங்களோட சேர்த்து வறுக்க போகிறோம். வறுப்போமாடா? ஆ, யார் விறகு புரைட்டு வந்தது? அவங்களுக்கு தான் மீன் நிறையா. எல்லாருமே புரைட்டு வந்தீங்களா?
எல்லாரும்
பத்தா வைப்போமா? பத்தாச்சு வறுப்போமா? சரி மாப்பிள்ளை, நீங்கள் கோவப்படாதீங்க. நீங்கள் பெரிய கோவக்காரர் தான். என்ன மாப்பிள்ளை சொரிஞ்சிக்கிட்டே இருக்கீங்க? அது என்ன பாட்டில் போட்டு அது முன்னுக்கு கையை வைக்காதீங்க, இங்கிட்டு தள்ளி வாங்க.
அதோட மூணாவது வாட்டி கையை வச்சுட்டா இதோட
ஏ சரி, ஏய் என்னடா இருக்குடா, பேசாம கொஞ்ச நேரம். பத்தா போமாடா?
நீ இதோட கிட்ட அந்த மூணாவது வாட்டி தானே.
ம்,
சும்மா ஆக்கி வர்ற தென்னை மரம் சாஞ்சிருக்கு.
அலை அதான் மினாட்டா நம்பிக்கை.
நருட்டோட அப்பன் அம்மா அடுப்புல இதை எடுத்து வைங்க, தோசை கல்லு.
எதை எடுத்துட்டு வைக்கிறேன்?
என்ன மாப்பிள்ள?
மச்சான் அதுக்கு மேல ஒரு பூச்சி.
ஐயோ,
ஐயோ கீழே வந்துச்சுன்னா கிரேவி தான், சிக்கன் கிரேவி.
ஆ காப்பாத்தியாச்சுடா. விடுங்கடா, அது பூச்சி எல்லாம் புரோட்டீன் சத்து தான்டா, போட்டு பொரிச்சு சாப்பிடுவோம்டா. இதை எடுத்துட்டேன்டா. இருக்குடா,
அது உள்ள கோடி அவ்வளவுதான். அதுக்கு சொல்லி
விடுங்கடா. குழம்புலலாம் பூச்சி கிடக்காதா? கிடக்கும்டாடா, கிடக்குமா கிடக்காதா குழம்புல பூச்சி?
கிடக்காதே.
ஆ, கத்திரிக்காயில எவ்வளோ புழு இருக்கும், எல்லாம் தெம்பு தானே.
ஆமா ஆமா
இந்த ஒத்த பூச்சி என்ன பண்ண போகுது நம்மள?
அதான்
மாமா அது கீழே வந்துருச்சு.
ஆமா, அதுவும் தப்பிச்சு ஓடிடுச்சு.
இல்ல வேணும்.
யாருக்கு வேணுமா வேண்டாமா? அப்புறம் என்ன பேசாம இருக்கு.
மாத்தி இருக்கோம்.
ஆமா
எனக்கு இந்த மண்டை.
மாப்பிள்ள, உங்களுக்கு வேணுமா என்ன மீன் வேணுமா?
ஏய் கொஞ்சம் வேணாம் தான் சொன்னேன். நான் இத கேட்டேன்.
சரி, நீங்க
எனக்கு வாயில கொடுவா ஓடி இருக்கு, நீலாம் திங்கக்கூடாது.
வாயில கொடுவா ஓடி இருக்கா. மூஞ்ச கழுவுனியாடா? எப்ப கழுவுன?
காலையில
என்ன உனக்கு இந்த மண்டையா? இது குறவா மண்டையா?
மாமா எனக்கு தாங்க மாமா, எனக்கு தான்.
சரி,
ஏய் நான் சொல்லிட்டேன், பரணேஷுக்கு ஒண்ணு, பரணேஷுக்கு இந்த பெருசு, அடுத்து அதோட
வாய் திறந்துச்சு.
வாய் ஊன்னு திறந்துட்டு அதுக்கு இந்த விஷயம் இருக்கு. இது உலக அதிசயங்களில் எட்டாவது. இப்ப
எட்டு தாண்டா இருக்குது, ஒன்பதாவது.
எட்டு ஏழு தான் இருக்கு. நானும் இதை சாப்பிட்டு போகாம
ஆ ஏழு ஐஸ்கிரீம் தானே.
எனக்கு நல்லா தெரியல.
நேத்தோட இன்னைக்கு அதிகமாச்சு. இல்லையா ஒண்ணு எந்திரிச்சுப்பா.
நீ என்ன பண்ற? இது என்ன பண்ற? நீ என்ன பண்ண அதை பத்தி சொல்லு. என்ன பண்ண சொல்லு. தொட்டு தொட்டு டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா இருக்கா? அப்போ ஏ இவனுக்கு பச்சை மீன் எடுத்து கொடுங்கடா ஒண்ணு. இந்த மீன் இந்த மீன் உனக்கு இல்ல. சரி, இந்த தலை யாருக்கு வேணும்?
மாமா நான்
சரி சரி, ஏ உங்க தலையை அதுல போட்டுறாதீங்கடா. இருங்கடா, ஏய் இருங்கடா, போதும்டா. ஏய் போதும்டா, ஏய் போதும். ஏய் ஏய் இங்க சூடு வச்சு விட்டுரு, சூடு வச்சு விட்டுரு,
ஏய் அடி.
அல்லப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தொல்லை தாங்க முடியல.
சூடு வச்சு விட்டுருவேன். பேசாம இருக்கிறீங்களா? ஏய் பகல் உட்கார்றா. சரி, ஆளுக்கு ஒரு மண்டை தரேன்டா. சரி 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 தரேன்டா, உட்காருங்கடா. ஏய் பேசாம இருங்கடா. ஏ சுட்டு விட்டாயா?
திருவாவிலைய பார்த்துக்கிட்டான்.
சுட்டு விட்டாடா. கையை காமிச்சா சொல்லுவியா நீ? எதுக்கு சுட்டேன் இப்ப? பிடிக்கிறா.
எனக்கு இந்த மண்டையை கொடுத்துருங்க.
நான் இப்படியே எடுத்துக்கிட்டு
ஏய் ஊத்துறா, இதுல ஊத்துறா.
என்ன பண்ற? உன்னே தான் வீடியோ எடுக்கிறேன். ஏய் வைடாத. என்ன பண்றது?
வாயை நல்லா எடுங்க, வாயை.
ஏடா சாப்பிட்டியாடா மதியம்? அவ்வளவு டேஸ்டா இருக்காது. யாருக்கா மீன் மசாலா தின்னுகிட்டு இருக்கா?
எனக்கு பிடிச்சி ஊத்து, நான் ஏய்
ஏய் எனக்கு ஊத்து. ஏய் எனக்கு ஊத்துறேன்னா நான் உனக்கு ஊத்துறேன்.
என்னப்பா அதுக்குள்ளே என்கிட்ட இலை கழுவிட்டு இருக்கீங்க? இன்னும் மீன் வேகல.
எனக்கு ஊத்துறா.
டே மீன் வேகலடா இன்னும், அதுக்குள்ளே என்கிட்ட இலைய கழுவுறீங்க?
அது எனக்கு அந்த மண்டையும் அந்த ஒரு துண்டமும்.
எனக்கு
கவின் உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு இந்த
எல்லாருக்கும் மண்டை தான் வேணுமா? சரி,
அப்படியே நான் தூக்கி இலையில வச்சுக்கோ மச்சான்.
இன்னும் வேகலடா, எரிச்சு விடுங்கடா.
இது எனக்கு, இது எனக்கு.
சரி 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 சரி
யாருக்கும் மீன் கிடையாது, யாரும் கிடையாது.
சரி இருங்கடா, இருப்போம்டா. நீ இலைய தின்னு தொலைச்சிடாத, இரு.
நான் அப்படியே கையை விட்டு எனக்கு எடுத்துக்கவா?
இந்த அந்த எண்ணெய்க்குள்ள கையை விடு.
என்னைக்குல வேணாம், இதை தனியா தண்டாப்புல எடுத்துருவா.
ஐயோ இருடா, நான் எடுத்தாரேன்டா, இருங்கடா.
தண்டாப்புல நான் எடுத்துக்கிறேன்.
அதுக்குதான் தள்ளி உட்காருன்னு சொல்றேன். தள்ளி உட்காரு.
எனக்கு மச்சான் எனக்கு வச்சிருக்க மச்சான் எப்பயவா
ஏ பகல் உனக்கு இலையங்கடா.
அப்படியே மச்சான், நான் அப்படியே தூக்கி வச்சுக்கிறவா?
எடுப்போமா மீன்? இந்த மீன் யாருக்கு வைக்க?
எனக்கு மாமா சீதர் பையன் தின்ட்டா மாமா
இருடா இருடா இருடா.
ஓ
மண்டைய. மாமா சீதர் பையன் மண்டை
நீ கேட்காம எடுத்ததுக்காண்டி உனக்கு பனிஷ்மெண்ட். ஓ
பாத்துக்கலாம் விடு.
இந்த மீனா
வத்தல் செம்மையா
யாருக்கு பெருசா இருக்கோ அதுல இருந்து பாதி எடுத்து
இந்தா இந்தா.
மாமா மாமா இது எனக்கு.
ஆ இந்த தலையா இருக்கு. இந்த இப்ப வெறும் கையில எப்படி வாங்குவ? இரு உனக்கு தர்றேன்.
எனக்கு மாமா, எனக்கு மாமா,
இருடா இருடா.
மாமா
எனக்கு
மச்சான் நான் எடுத்து தட்டி சொல்லுங்க, எனக்கு ரெண்டு மீன் வைக்கிறீங்க.
ஆமா, எனக்கு ரெண்டு மீன்.
இந்தாடா உனக்கு, இந்தாடா. புறா புடிச்சிக்கடா, நல்லா புறா. எப்படா புடிச்சிருக்க?
அம்மா எனக்கு
மச்சான் எனக்கு ரெண்டு மீன் வைக்கணும்.
சரி இந்தா மச்சான், இரு மச்சான்.
மாமா என்ன மாமா எனக்கு ஒரு மீச.
மாமா ஆ அது மூணு அவனுக்கா?
உனக்கு மீசையா? ஆ இந்தாங்க ரெண்டு ரெண்டு.
மாமா எனக்கு மாமா மாமா எனக்கு
ஆமா எனக்கு வந்து நான் சொன்னது
இந்த அப்படி எல்லாம் தான் ரொம்ப அடி வாங்கியிருக்கு, கீழே விட்டுறக்கூடாது சரியா? இந்த பரேஸ் உனக்கு தர்றேன்டா, அப்புறம் தர்றேன்டா.
ஒண்ணு.
இருங்கடா, மீன்லாம் நிறைய இருக்கு.
ஆ எனக்கு இன்னொன்னு இன்னொன்னு கொடுங்க, இன்னொன்னு கொடுங்க.
ஆ
எனக்கு தானே.
என்ன குட்டி குட்டி
ஆ அப்போ தர்றேன் இரு
அதான் எனக்கு
குட்டி மீனா கொடுத்துங்க.
இரு. போதும் போதும். உனக்கு இன்னும் தரலையா?
எனக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை.
எனக்கு என்ன தெரியல.
நீ மண்டை தான்டா கேட்ட.
மாமா எனக்கு ஒண்ணு.
ஏன்டா? அவ்வளோதான், சூப்பர்.
அல்டிமேட் சூப்பர்
சூப்பர் அப்பு.
சூப்பர் செம்ம. சூறா குட்டி இருப்போம்.
அடுத்த தடவை நகரம் இருக்கும்.
மச்சான் அடுத்த தடவை பிரியாணி போடுவோம்.
காசு கொண்டாந்துருங்க எல்லாரும்.
ஆ எத்தனை ரூபா?
கொண்டாந்துறீங்களா? ஆளுக்கு ஐநூறுரூவா.
நான் நூறு ரூபா கொண்டு வரேன்.
நீ நூறுரூவா கொண்டாரு, ஐநூறுரூவா கேட்டா நூறுரூவா கொண்டாடுறேங்கிற.
இல்லாட்டி நான் காசே கொண்டு வர மாட்டேன்.
அப்புறம் எப்படி உனக்கு பிரியாணி?
சூப்பரா இருக்கு மாமா.
முடிஞ்சே வச்சுக்கிட்டேன்.
எங்கடா ஒருத்தன் நறுக்கடாம தின்னுக்கிட்டு எங்கடா அவன் மீன்?
சாமிலாம் முடிஞ்சு வச்சு
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி கேஸ் பண்ணுங்க.
எல்லாருக்கும்
உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி விட்டுருங்க.
சாமி அப்புறம் இல்லாம சாப்பிடுங்க.